ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வியாச முனிவர் சனத்குமார முனிவரை பார்த்து, மாதவரே, இந்த லோகத்திலையும் பரலோகத்திலையும் பயன் தரக்கூடிய சிவ சகஸ்ர நாமங்களை சொல்லி அருளணும்னு கேட்டார். சனத்குமார முனிவர் சந்தோஷமா சொல்ல ஆரம்பிச்சார். வியாசரே, பாவங்கள் எல்லாத்தையும் ஒழிக்கக்கூடிய சிவபெருமானோட ஆயிரம் திருப்பேர்களை சொல்றேன். அது நானா சொன்னது இல்லை. சிவபெருமானோட திருநாமங்களை எல்லாம் சொல்றதுக்கு அந்த இறைவனோட திருவருள் அவசியம் இருக்கணும். அந்த ஈசன் தன் பக்தர்களுக்கு வரங்களை தரக்கூடியவர். இந்த முழு பிரபஞ்சத்துக்கும் இறைவன், சாந்த சுரூபமானவர், சகலத்துக்கும் கர்த்தாவா இருக்கிறவர், எல்லாம் தெரிஞ்சவர், விசேஷமான குணம் படைச்சவர், எல்லை இல்லாதவர், மகத்துவமானவர், எந்த சூழ்நிலையிலையும் எந்த விதமான சலனமும் இல்லாம இருக்கிறவர், அனாதி காலமா இருக்கிறவர், ஒப்பில்லாதவர், சூட்சுமமா இருக்கிறவர், மகான், சுத்த சைத்தன்யமானவர், அதாவது தூய உணர்வுள்ளவர், எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறவர், முக்த பிரியர், ஆணவம் கன்மம் மாயை இல்லாதவர், சதாசிவன், பூதநாதன், வேத ஸ்வரூபம். ஞானிகளுக்கு அந்த சர்வேஸ்வரனை அடையிறது ஒண்ணுதான் குறிக்கோள். அவரை ஸ்படிக நிறமுடையவராகவும் சடைமுடியோடையும் அஞ்சு திருமுகத்தோடையும் பத்து கைகளோடையும் ஒரு தேகத்தோடையும் ரெண்டு திருவடிகளோடையும் அவரோட வலது அஞ்சு கரங்கள்ல இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தியை குறிக்கிற மூவிலை சூலத்தோடையும் பராசக்தி ரூபமான மழுங்கிற கோடாரியோடையும் கட்வங்கம்னு சொல்லப்படுற எலும்பாலையும் மண்டையோட்டாலையும் ஆன ஆயுதத்தோடையும் வாஜம் பீஜபூரகம் வஜ்ரத்தோடையும் பக்தர்களோட பயத்தை போக்கி நான் உன்னை பாதுகாப்பேன்னு சொல்ற அபய ஹஸ்தத்தோடையும் இடது அஞ்சு கரங்கள்ல நாகத்தோடையும் ஸ்தூல சூக்ஷ்ம பூதங்களை ஒடுக்கிற பாசத்தோடையும் நீலோத்பலத்தோடையும் அங்குசத்தோடையும் டமருகத்தோடையும் போகத்தை அருள்ற வரத ஹஸ்தத்தோடையும் ஒளி எழுப்புற மணியோடையும் அழிக்கிற குணமுள்ள அக்னியோடையும் பரிவட்டம் நறுமணம் மாலை புன் சிரிப்பும் உள்ளவரா தியானம் பண்ணணும். எங்க அப்பா எனக்கு உபதேசம் செஞ்ச சிவ நாமங்கள் ஆயிரத்தையும் சொல்றேன். ஆரம்பத்துல பத்தாயிரம் திருநாமங்கள் இருந்தது. தயிரை கடைஞ்சு வெண்ணெய் எடுக்கிற மாதிரியும் மலையை இடிச்சு அதுக்குள்ள இருக்க தங்கத்தை எடுக்கிற மாதிரியும் எங்க அப்பா பிரம்மதேவர் அந்த பத்தாயிரம் திருநாமங்களோட பொருளை மனசால உணர்ந்து அது எல்லாத்தோட சாரமா இந்த ஆயிரம் திருநாமங்களை எடுத்தார். இந்த திருநாமங்கள் நாலு வேதங்களுக்கும் சம்மதமா உள்ளது. இந்த திருநாமங்களை சொல்லி கும்பிடுறவங்களோட எல்லா பாவங்களும் போகும்னு சொன்னார். இந்த உலகத்துல இருக்கவங்க பெருந்தவம் செஞ்சாதான் இந்த திருநாமங்களை படிக்க முடியும். இது அமைதியையும் வளத்தையும் தரக்கூடியது. யட்சர்கள் ராட்சசர்கள் பிசாசுகளையும் விளக்கக்கூடியது.
இந்த திருநாமங்கள் புனிதமானது. இத பக்தி உள்ளவங்களுக்கும் இறை நம்பிக்கை உள்ளவங்களுக்கும் ஸ்ரத்தை உள்ளவங்களுக்கும் மட்டும்தான் உபதேசிக்கணும். ஸ்ரத்தை இல்லாதவங்களுக்கும் இறை நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் புலனடக்கம் இல்லாதவங்களுக்கும் இதை உபதேசிக்க கூடாது. தேவ தேவனும் பினாக வில்ல வச்சிருக்கவருமான சிவபெருமான் மேல வெறுப்புள்ளவங்க அவங்க முன்னோர்களை அதிக புண்ணியம் செஞ்சு ஸ்வர்க்க பதவிகளை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் தன்னோட பகவத் அபச்சார தோஷத்தால தன்னோட அவங்களையும் நரகத்தை அடைய செய்வாங்க. இந்த சிவ சகஸ்ரநாமம் தான் ஞானம், இதுதான் தியானம், யோகம். ஒருத்தரோட ஆயுள் முடிவுல ஜென்ம ஜென்மங்களா அவர் சேர்த்த புண்ணியத்தால இந்த திருநாமங்களை நினைக்க முடியும்னா அவர் பெரும் பாவியா இருந்தாலும் உத்தம கதியை அடைவார். இது புண்ணியமானது, உத்தமமானது, மங்களகரமானது. இந்த சகஸ்ர நாமங்கள் தான் எல்லா ஸ்தோத்திரங்களையும் உத்தமமான ஸ்தோத்திரம். அதை சொல்றேன் கேளுங்கன்னு சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார்.